அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், கடந்த வாரம் அதாவது செவ்வாய்க்கிழமை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை துபாய், அது U A E துபாயில் கடுமையான மழை, புயல், வெள்ளம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அது அங்கே வந்து மன்னர் ஆட்சி நடக்குது. அதாவது முகமது பின் ராசித் அல் மக்தூம் அவர் பேர், மன்னர் பேர் முஹம்மத் பின் ராசித் அல் மக்தூம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா அதில் இஸ்லாமிய சட்டத்திட்டத்தின்படி தான் ஆட்சி நடத்துகிற நடத்துகிறாங்க அப்படின்றது போட்டிருக்கு. அந்த ரொம்ப பெருமை அடிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, புர்ஜ் கலீஃபான்ற உயரமான உலகத்தின் உயரமான கட்டடம் அந்த துபாயில் தான் இருக்குது. அதே மாதிரி உலகத்தில் ஒரே ஒரு ஸ்டா செவன் ஸ்டார் ஹோட்டல் தான் இருக்குது, அது அந்த துபாயில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க பெருமையாக கருதுகிறாங்க. இந்த மழை, புயல், வெள்ளம் இது வந்து க எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட இரநூத்தம்பது சென்டிமீட்டர், அது ரெண்டு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு தீர்த்துச்சு. அதனால் வந்து அதாவது அவங்க அஃபீஷியலாக சொல்கிறது இருபது பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு யூடியூபர் சொல்கிறார் இரநூத்தி ஒரு பேர் இது இது வரைக்கும் இறந்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. எது உண்மையோ அது அல்லாஹ் தான் அறிவான். அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது, அதாவது பொதுவாக என்ன சொல்ல வர்றோம்னு சொன்னால், இது ஒரு டீசர் தான். டீசர்னு சொல்லுவாங்களே, சினிமா ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா முன்னாடி வந்து ட்ரெய்லர்னு சொல்கிறாங்க, இப்போ வந்து ட்ரெய்லர்னு சொல்லுவாங்க, இப்போ டீசர்ன்றாங்க. அதாவது முன்னோட்டமாக ஒரு அது சில காட்சிகளை போட்டு காமிப்பாங்க மக்களுக்கு ஆர்வத்தை தூண்டுறதுக்கு. அதே மாதிரி அல்லாஹ் வந்து இவங்க வழிகேட்டில் இருக்காங்க. எந்த அளவுக்கு வழிகேட்டில் இருக்காங்கன்னா, மது, விபச்சாரம், சூதாட்டம், கேம்பிளிங் எல்லாமே கொடிகட்டி பறக்க ஒரு உலகத்திலே அதிகமாக கொடிகட்டி பறக்கிற ஒரு நாடு எதுனா துபாய் தான். அதாவது விபச்சாரம் வந்து, அதாவது இந்திய இஸ்லாமிய சட்டப்படி ஒரு திருமணமான ஆண் வந்து விபச்சாரம் செஞ்சால் அவனை கல்லறி தண்டனை, கல்ல கல்லெறிந்து கொல்லணும். திருமணம் ஆகாத ஆணோ அல்லது பெண்ணோ வந்து விபச்சாரம் செஞ்சால் நூறு கசையடி அடிக்கணும். இது சட்டம். இந்த சட்டம் அமுலில் இருக்கிறதாக சொல்லப்படுகிற அந்த துபாயில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் ஒருத்தர், பணக்காரங்களுக்கு இந்த சட்டம் அப்ளிகபிள் ஆகாது, இந்த சட்டம் இஸ்லாமிய சட்டம் இப்போ துபாயில் பணக்காரங்களுக்கு செல்லுபடி ஆகாது. யார் ஏழையாகவும் படிக்காதவங்களும் இருக்காங்க பாருங்கள், அவனுக்கு அவன் த இந்த தப்பை செஞ்சால் தான் தண்டனை. மற்றபடி எல்லா உயர உயரமான கட்டடங்கள் கட்டியிருக்காங்க, எல்லா ஸ்டார் ஹோட்டல்லையும் விபச்சாரம் நடக்குது. அது நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ராஸ்டியூஷன் இன் துபாய் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த விபச்சார கால் கேர்ள்ஸே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு இரவுக்கு வந்து நான் வந்து தௌசண்ட் டாலர்ஸ் வாங்குவேன். ஒரு இரவு நான் ஒரு பேட்டி கேட்குற நேர்காணல் பண்ணுறது அவர் முகம் தெரியல, அந்த பெண் பெண் தான் சொல்கிறாங்க. ஒரு இரவுன்னா எவ்வளோ நேரம்னா த்ரீ ஹவர்ஸ். த்ரீ ஹவர்ஸில் வந்து தௌசண்ட் டாலர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வச்சுக்கோங்க சம்பாதிக்கிறோம். அது வந்து இது மேட்டுக்குடி மக்கள், அதாவது பணக்காரங்களுக்கு விபச்சாரம் அளவுடு, மது அளவுடு, கேம்பிளிங் அளவுடு. ஏழையாக ஒருத்தர் இருக்கான், இங்கேருந்து பிழைக்க போகிறான் தமிழ்நாட்டிலேருந்து, ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரனோ அல்லது முஸ்லீம் அல்லாத சகோதரனோ, இப்போ பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, இங்கே பதினஞ்சாயிரம் மாதம் பதினஞ்சாயிரம் தான் இங்கே சம்பளம் கிடைக்குது. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் கூலி கிடைக்குது. மாதம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் வாடகை கொடுத்து ஏழாயிரம் ரூபா குடும்பம் நடத்த முடியல, கடன் ஆகி போச்சு. என்ன பண்ணுறது? அங்கே போய் அங்கே வந்து அறுபதாயிரம் சம்பளம் கிடைக்குது, முப்பதாயிரம் செலவு பண்ணால் முப்பதாயிரம் வீட்டுக்கு அனுப்பலாம். இந்த மாதிரி ஆர்வத்தில் போகிறாங்க. சில கேஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது அறுபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு முதல் மாதம் சம்பளத்தை அரை மணி நேரத்தில் சூதாட்டத்தில் விட்டவங்களாம் இருக்காங்க, சூதாட்டம் விபச்சாரத்தில் விட்டவங்களாம் இருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது அந்த அளவுக்கு அது பிரம்மாண்டமான விபச்சாரம் நடக்குது. மது, அது மாதிரி கேம்பிளிங், சூதாட்டம் நடத்துகிற கிளப்பு எல்லாமே அங்கே தாராளமாக இருக்குது. அந்த அந்த நாடு எப்படின்னா, கடல்லேருந்து மண்ணை தோண்டி கரையில் போட்டு போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி நாட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ பிரம்மாண்டம். அது க கடலுக்கு அடியில் ஒரு ஹோட்டலுடைய ரூம் இருக்குது. அதில் வந்து புதுமண தம்பதிகள் வந்து அந்த கண்ணாடி அறை, அதாவது அந்த பெட்ரூமில் படுத்துக்கிட்டே சுற்றிலும் கடல் தான், மீனை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. சுழலும் ஹோட்டல், அது ரெண்டு, ஒரு ஃப்ளோர் சுழலும் ஒரு ஃப்ளோர் சுழலாது, இன்னொரு எல்லாமே எல்லாமே கண்ணாடி. அப்போ அந்த உட்கார்ந்த இடத்துலேருந்து சாப்பிட்டுக்கிட்டே துபாயை பார்க்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட ஒரு கண்ணாடியால் இழைச்சிருக்காங்க. அது மாதிரி அந்த சவு அந்த துபாய் மன்னருடைய அரண்மனை, அரண்மனை ஏகப்பட்ட அரண்மனைகள் இருக்குது. அவங்களுடைய மகள் ஷேக்கா மெஹ்ரா, அந்த அம்மா வந்து நூறு வீடியோக்கு மேலே வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்போ தான் திருமணம் ஆச்சு, ஹிஜாப் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. த தலைவிரி குலமாக எப்போவுமே வந்து தலையை விரித்து போட்டுக்கிட்டு ஒரு காஸ்ட்லி நைட்டி போட்ட மாதிரி தான் இருக்கும் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு. அது அல்ல, அதாவது திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மொழி அரபி மொழி. அரபி மொழி தான் அவர்களுக்கு தாய்மொழி. கண்டிப்பாக ஒரு திருக்குர்ஆனை அவங்க சொந்த தாய்மொழியில் படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அவன் ஹிஜாப் பணியை சொல்கிறான், தலை தலையை கவர் பண்ண சொல்கிறான் முஸ்லீம் பெண்களை. ஆனால் வந்து ஒரு படம் கூட கிடைக்காது நீங்கள் தலையை கவர் பண்ணியிருக்க மாதிரி அந்த ஷேக்கா மெஹ்ரான்ற இளவரசி PRINCESS அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அவங்க வந்து நிறைய வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது இந்த பாலஸ்தீன இந்த சண்டைக்கு பிறகு, இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டைக்கு முன்னாடி வரைக்கும் ஏகப்பட்ட வீடியோ. அதில் வேறு பேக்ரவுண்ட் மியூசிக் வேறு, லல்லா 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 அப்படின்ற மாதிரி ஒரு மியூசிக். அது அதில் வந்து அவங்க அதாவது ஒரு கவர்ச்சியாக ஆடை அணிஞ்சிட்டு அங்கே இங்கேயும் உலாத்துற மாதிரி, அவங்க ஜுவல்லரி ஷாப்புக்கு போகிற மாதிரி, குதிரை குதிரை ஓட்டுற மாதிரி, பல வெளிநாட்டிலேருந்து வந்து அவங்கள்ட்ட வந்து பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ. ஆனால் எதுலேயுமே ஹிஜாப் கிடையாது, ஹிஜாபே கிடையாது. ஆக வந்து அல்லாஹ்வுடைய நான் நான் பல முறை அந்த அந்த வீடியோவிலே நான் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். குரானில் இருபத்தி நாலாம் அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் இறை என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அது பெண்களுக்கு என்ன ஹிஜாப் அணியணும்னு என்ன விஷயம், அந்த விஷயத்தை எப்படி சொல்கிறான் அப்படின்ற விஷயத்தை இங்கிலீஷில் போட்டிருக்கேன். அவங்க அவங்களுக்கு தாய்மொழி அரபொழின்ற அரபி மொழின்றதுனால அரபிலையும் போட்டிருக்கேன், தமிழ்லையும் போட்டிருக்கேன், மூணு மொழியிலையும் இந்த ஹிஜாப் பற்றி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய வீடியோ நிற்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் சண்டை ஆரம்பித்த பிறகு அது என்னமோ குறைஞ்சிடுச்சு, இல்லை இல்லைன்னே கூட சொல்லலாம். ஆக வந்து அப்போவே என்ன என்ன எச்சரிச்சேன்னா, அதாவது அந்த அதே பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் மாதிரி லல் லல் லலலா லலலா, அதாவது no ஹிஜாப் no ஹிஜாப் no ஹிஜாப் hell fire hell fire hell ஃபயர்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். அப்படியாவது ஏதாவது திருந்தாங்களான்னு சொல்லிட்டு. ஏங்க அது துபாய் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிற ஒரு நாடு. நபிகளாயம் சல்லா அலிஸ்லாம் சொல்கிறாங்க, ஒரு தீமையை கண்டால் நீங்கள் கரங்களால் தடுங்கள், முடியாவிட்டால் நாவால் தடுங்கள், அதுவும் முடியாட்டால் வெறுத்து ஒதுங்குங்கள், வெறுத்து ஒதுங்குவது ஈமானின் கடைசி அம்சம் அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இங்கே வந்து இவ்வளவு அனாச்சாரம் நடந்துட்டு இருக்கு, ஹிஜாப் கிடையாது, மது விபச்சாரம் கேம்பிளிங் எல்லாம் கொடி கட்டி பறக்குது. யாராவது ஒருத்தர் மன்னர்கிட்ட போய் சொல்ல முடியாதா? அல்லது பத்திரிகையில் எழுத முடியாதா? எழுதுனா வந்து அவங்கள ஒன்று சிறையில் அடைச்சிருவாங்க, அல்லது மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த நாட்டை விட்டு வெளியேற்றிடுவாங்க. இங்கேருந்து புழைக்க போகிறவங்க நம்ம விசாவை கட் பண்ணி திருப்பி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, என்ன செய்யறது? ஆக வந்து ஈமானின் கடைசி அம்சத்தில் அது இறை நம்பிக்கை கொண்டவங்க, அதாவது அஞ்சு வேளை தொழுறவங்க, இறைவனுக்கு பயந்து அவங்க அவங்க என்ன ஒதுங்கிடுறாங்க, அதாவது அவங்களை எடுத்து சொல்லாமல் ஒதுங்கிடுறாங்க. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது ஒரு மனிதர் தனது பாதத்தை போர்க்களத்தில் பதித்தவராக இருக்கும் நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த ஜிஹாத் யாது, சிறந்த அறப்போர் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அநீதி இழைக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு முன் தைரியத்துடன் நீதிமிக்க வாக்கு எடுத்து எடுத்துரைப்பதே சிறந்த ஜிகாத் சொல்கிறாங்க. இது அநீ அணி அநியாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. தகப்பனும் மகளும், தகப்பன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிருக்காரு, மது விபச்சாரம் கேம்பிளிங் கொடி கட்டி பறக்குது. மகள் வந்து அதாவது கவர்ச்சிகரமாக உடை அணிந்து அங்கே இங்கேயும் தெரியுறாங்க. சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறாங்க. அதாவது சொத்துனா என்ன, அங்கங்கே அரண்மனை கட்டி அது மாதிரி இந்த ஷேக்கா மெஹராக்கு மட்டும் உள்ள விலை உயர்ந்த கார்களுடைய அந்த விலை மட்டும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடியை தாண்டுது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய பணக்காரங்களா தங்கத்தால் இழைக்கிறாங்க. படிக்கட்டு தங்கத்தில் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் வந்து நிறையா வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக வந்து அநீதி மிக்க அரசன்ட்ட நீதியை எடுத்து சொல்கிறது தான் சிறந்த ஜிஹாத் சொல்கிறாங்க. அப்படி யாரும் ஜிஹாத் செய்யறதுக்கு அந்த துபாயில் ஒருத்தர் கூட கிடையாது போல் இருக்கு. அது அபி அறிவிப்பர் அபு சயீத் அல் குத்ரி அலிலாஹும் நூறு அபுதாபி திர்மிதி. நம்ம சொல்ல வந்த விஷயம்னு சொன்னால், அதாவது ஒரு இந்த மாதிரி பேரழிவு நடக்கும்போது ஐந்து கேள்விகள் இருக்கு. ஒன்று வந்து எங்கே நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு? யூஏஇயில், துபாயில், துபாயில் நடந்துச்சு, ஓமன்லையும் நடந்துச்சு. வேர் எங்கே? துபாயில். வென் எப்பொழுது? ஏப்ரல் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ரைட்டு. How எப்படி நடந்துச்சு? எழுபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த மாதிரி இப்போ வந்துச்சு. அதாவது அதாவது கார்கள்லாம் அடிச்சுட்டு போச்சு, ஒரு ஒரு பாலம் அது உடஞ்சி கீழே விழுது. இப்படி ஏகப்பட்ட இது ஒரு கீழேருந்து புகை கிளம்புன மாதிரி, அதாவது ஒரு பத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உயரத்துக்கு பயங்கரமான புகை கிளம்புன மாதிரி போகுது. ஒரு ஒரு பில்டிங்லேருந்து ஒரு ஒரு சோஃபா வந்து அடித்து காரை பயங்கரமாக போகுது. கார்கள்லாம் வெள்ளத்தில் மிதக்குது. பயங்கரமான இது. நீங்கள் அதை பார்த்தா தெரியும். ஆக ஹவு எப்படி நடந்தது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். வென் எங்கே எப்போ நடந்துச்சு, வேர் எங்கே நடந்துச்சு, ஹவு எப்படி நடந்துச்சு, மூணு கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு. ரெண்டு கேள்வி இருக்குது. அடுத்த அஞ்சு கேள்வி, இன்னும் ரெண்டு கேள்வி இருக்குது. யார் செஞ்சா இதை, ஏன் செஞ்சாங்க, யார் செஞ்சா? இவங்க சொல்கிறாங்க மழை வர்றதுக்காக, செயற்கையாக மழை வர்றதுக்காக அந்த மேகத்து மேலே சில்வர் நை நைட்ரேட்டா அது அது வந்து அதை வந்து தூவி மழையை பொழிய வச்சாங்க, அது அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்போ வந்து மழையை செயற்கையாக மழையை பொழிய வைக்க தெரிஞ்ச விஞ்ஞானிக்கு வந்து எவ்வளோ தூரம் மழை பெய்யுன்றது தெரியாதா? இது இறைவனால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு அழிவு தான், நாசம்தான். அது அது மாதிரி யார் செஞ்சா? இறைவன் தான் செஞ்சான். எப்படி ஏன் செஞ்சான்? இவங்க செஞ்ச அநியாயத்தின் காரணமாக. அது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன் முப்பதாம் அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்றாம் வசனம், மனிதர்களின் கைகள் தேடிக்கொண்ட தீய செயல்களின் காரணத்தால் கடலிலும் த தரையிலும் நாசம் குழப்பம் தோன்றிவிட்டன தோன்றின. தீமைகளிலிருந்து அவர்கள் திரும்பிவிடும் பொருட்டு அவர்கள் செய்தார்களே தீவினைகள், அவற்றில் சிலவற்றை இவ்வுலகிலும் அவர்கள் சுவைக்கும்படி செய்கிறார். அதாவது ஒரு கொஞ்சம் வந்து நான் வந்து இது மாதிரி ஒரு துன்பத்தை கொடுக்குறேன், இதன் மூலமாக அவங்க திருந்திடலாம் அப்படின்றதுக்காக நான் இப்போ இந்த இந்த பேரழிவை ஏற்படுத்தியிருக்கேன். இது வந்து சும்மா டீசர் தான், அதான் நம்ம சொன்னோம். மெயின் பிக்சர் இன்னும் இருக்குது. அது உங்கள் திருந்தலைன்னா இறைவன் வந்து நான் வந்து கடுமையாக தண்டிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த கோடிட்டு காமிக்கிறான். அதாவது மனிதர்கள் தங்கள் கைகளினால் செய்த பாவத்தின் காரணமாக கடலிலும் பூமியிலும் குழப்பம் அழிவு பரவிவிட்டது பரவிவிட்டது. தாங்கள் செய்ததில் சிலவற்றை அவர்கள் சுவைக்க செய்வதற்காக அல்லாஹ் இவ்வாறு செய்கிறான். இதனால் அவர்கள் பாவங்களிலிருந்து மீண்டுவிடக்கூடும். ஒருவேளை வந்து பாவத்திலிருந்து நம்ம செஞ்சது தப்பு, அதனால தான் அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிட்டான், இது வந்து சின்ன தண்டனை கொடுத்துருக்கான், இதுக்கு மேலே இந்த பாவத்தை கண்டினியூ பண்ணோம்னு சொன்னால், தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் பேரழிவு உண்டாயிரும், அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அப்படி செய்கிறேன் அப்படின்ற விஷயத்தை சொல்லி காமிக்கிறான். இங்கிலீஷில் அதாவது சில பேருக்கு தமிழ் தெரியாதுன்றதுக்காக ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் வந்து நம்மள்ட்ட கேள்வி கேட்கும்போது இந்த வசனத்தை இங்கிலீஷில் கூட அனுப்புகிறோம். நோபல் குரானில் முப்பதாவது chapter thirty verse forty one, evil sins and disobedience to Allah has appeared on land and sea because of what the hands of man men have earned by oppression and evil deeds, that he, Allah, may make them taste a part of that which they have done, in order that they may return by repenting to Allah and begging his pardon அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மது, சூதாட்டம், விபச்சாரம் பற்றி அவங்க மொழியிலே அருளப்பட்ட இறுதி வேதம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அஞ்சாயிரத்தி ஏழு தொண்ணூத்தோராவது வசனம், சைத்தான் விரும்புவதெல்லாம் மதுவினாலும் சூதாட்டத்தினாலும் உங்களுக்கிடையே பகைமையையும் வெறுப்பையும் உண்டாக்குவதற்கும் அல்லாஹுடைய நினைவை விட்டும் இறைவனுடைய நினைவை விட்டும் தொழுகையை விட்டு உங்களை அவன் தடுப்பதற்குமே ஆகும். எனவே இவற்றை விட்டு நீங்கள் விலகி கொள்கிறீர்களா அப்படின்னு நல்லா கேட்கிறான். விபச்சாரத்தை பற்றி நல்லா சொல்றான். திருக்குர்ஆனில் பதினேழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனம், நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக அது மானக்கேடானதாகும், மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்துச் செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அதாவது ஒரு ஊர்க்காரங்க தானும் தன்னை சீர்திருத்தி கொண்டு அந்த ஊரையும் சீர்திருத்தினா அந்த அந்த ஊரை நான் அல்லாஹ் அழிக்க மாட்டேன்னு சொல்கிறான். அதுக்கான வசனம் என்னன்னு சொன்னால் திருக்குர்ஆனில் பதினொன்றாம் அத்தியாயத்தில் நூற்றி பதினேழாவது வசனம், நபியே உம்முடைய இறைவன் ஊர்களை அதனுடைய மக்கள் தம்மையும் பிறரையும் சீர்திருத்தவர்களாக சீர்திருப்பு திருத்துவர்களாக இருக்கும் நிலையில் அநியாயமாக அழிப்பவனாக இல்லை. அதாவது தன்னை நம்மளையும் சீர்திருத்தணும், அந்த ஊரையும் சீர்திருத்தணும். அப்படி செஞ்சால் அந்த ஊரை அல்லாஹ் அழிக்க மாட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கிறான். அதாவது இந்த அரபு நாடுகளினுடைய தலைவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ அங்கே பாலஸ்தீன் அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. பாலஸ்தீனில் பெண்கள் குழந்தைகள்லாம் கொன்று ஒழிக்குது ஒழிக்குது இஸ்ரேல் இராணுவம். பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையில் உள்ள இஸ்ரேல் ஐடிஎஃப் இராணுவம் வந்து இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் நாலாயிரம் பேர்களை அதில் கொன்று குவிச்சிட்டாங்க. அறுபத்தையாயிரம் குடியிருப்புகளை வந்து அது அடித்து உடைச்சிட்டாங்க, பாம் பாம்பு போட்டு தூள் தூளாக்கிட்டாங்க. அது மாதிரி வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேருக்கு காயம். அது இனிமேல் கை போச்சுன்னா அந்த கை திரும்ப தே தேரவே தேர அந்த மாதிரி தேரவே முடியாத அளவுக்கு எழுபதாயிரம் பேர் காயம்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில் கொண்டு போடுறாங்க. ஸ்கூல் ஸ்கூலில் அதாவது பள்ளிக்கூடங்களில், அந்த மாதிரி அகதிகள் முகாமில் அதை எல்லாம் கொண்டு போடுறாங்க. அதில் நோயாளிகள் செத்து போகிறாங்க, மருத்துவர்கள் டாக்டர்ஸ் செத்து போகிறாங்க, நர்சஸ் செத்து போகிறாங்க, ஐநா ஊழியர்கள், அந்த மாதிரி செஞ்சிலுவை சங்க ஊழியர்கள், இது மாதிரி சமூக சேவை செய்கிற வந்த அந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் அதனுடைய ஊழியர்கள், இது இப்படி வந்து கொன்று குவிக்கிறாங்க. அங்கே மக்களை வந்து ரெண்டாயிரம் ட்ரக்ஸ் வந்து ரஃபா எல்லையில் நிற்கிது. அது உள்ள உள்ள உணவு உணவுப் பொருள், தண்ணீர், மருத்துவ மருந்து பொருட்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வர்றதுக்காக அந்த பார்டரில் நிற்குது. ஆனால் வந்து பெஞ்சமின் நெதன்யாகுடைய கவர்மெண்ட் வந்து அதை தடுக்குது, இஸ்ரேல் கவர்மெண்ட் உள்ளே வரவிடாமல். அதனால் பட்னியாக சாவட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ பட்னியாக செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரபு நாட்டை சேர்ந்த மன்னர்கள், மன்னராட்சி நடக்குது. அவன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்குது, அது சவுதியை சேர்த்து. முகமது பின் சல்மான் தலைமையில் இயங்குகிற வந்து பட்டத்து இளவரசர், சவுதி அரேபியா, இந்த இவர் துபாய், இவங்க எல்லாருமே முஸ்லீம்கள், முஸ்லீம் மன்னர்கள். ஆனால் அங்கே தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், மருந்து பொருட்கள் இல்லாமல் தினம் செத்து செத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி கவலைப்படாமல் இங்கே உல்லாச வாழ்க்கை. நீங்கள் துபாயினுடைய துபாயை வந்து நீங்கள் ரெண்டு மூணு வீடியோவாவது நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக வந்து அல்லாஹ் இந்த மாதிரி இந்த அரபு தேசத்தினுடைய தலைவர், அதாவது பாலஸ்தீனில் அந்த மக்களுக்கு தண்ணீர் கூட கொடுக்க கொடுக்காத, அது உணவுப் பொருட்கள் கூட கொடுக்காத, இவங்க வந்து ஆயுத உதவி செய்ய வேண்டாம், பண உதவி செய்ய வேண்டாம், அந்த செத்துக்கிட்டு இருக்க பொதுமக்கள், அவங்க சிவிலியன்ஸ், அந்த மக்கள், அவங்க முஸ்லீம்கள், இவங்களும் முஸ்லீம்கள், இந்த மன்னராக இருக்கிறவங்க இவங்களும் முஸ்லீம்கள். அவங்க செத்துக்கிட்டு இருக்க அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம், மருந்து கொடுக்கலாம், வா வானத்துலேருந்து போடலாம். எப்படி அமெரிக்கா போட போட முடியுது, ஒன்றால் போட முடியாதா? சவுதி அரேபியா நீங்கள் மேப்பில் பாருங்கள், எவ்வளோ பெரிய நாடு. மக்கா இருக்குது, மதினா இருக்குது, அதனுடைய வருமானம் வருது, எண்ணெய் வருமானம் வருது. இப்போ இந்த துபாய் வந்து செல்வ செழிப்பில் இருக்குது. அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போய் அதாவது சுற்றுலா நகரம் ஆக்கி அதனால் ஏகப்பட்ட வருமானம் வருது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க முடியல உங்களால். அப்போ வந்து இவங்க இவங்க வந்து தீய தலைவர்களாக இருக்காங்க. இந்த அரபு தேசத்தினுடைய மன்னர்கள் வந்து கெட்ட தலைவர்களாக இருக்காங்க. இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? திருக்குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி மூணாவது சொல்லி காமிக்கிறான். இவ்வாறே ஒவ்வொரு ஊரிலும் அதில் உள்ள குற்றவாளிகளை தலைவர்களாக நாம் ஆக்கினோம். ஏனெனில் அவற்றில் அவற்றில் அவர்கள் சதி செய்வதற்காக. அவர்கள் தங்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு சதி செய்து விட முடியாது. இதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். அதாவது ஒவ்வொரு ஊரிலும் அந்த ஊரில் உள்ள குற்றவாளிகள், இவங்கெல்லாம் குற்றவாளிகள் சொல்கிறாங்க. குற்றவாளிகளை தலைவர்களாக ஆக்கினோம். அவர்கள் எதுக்காக தலைவராக்கினா அவர்கள் அதில் சதி செய்வதற்காக. அவர்கள் தங்களுக்கு எதிராக தாங்களே சதி செய்து கொள்ள முடியுமே தவிர மற்றவர்களுக்கு எதிராக சதி செய்து விட முடியாது. இதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதாவது இந்த அந்த வீடியோ நீங்கள் அந்த புயல் வெள்ளம் வரும்போது மக்கள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. அந்த ஒட்டகங்கள் அழகா அழகழகான ஒட்டகங்கள், ஒரு ஏழு எட்டு ஒட்டகங்கள் அப்படியே திரியுது. மக்கள்லாம் ஓடுறாங்க. இது எங்கே போகுதுன்னு தெரியாமல் அழகான ஒட்டகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒரு திண்டு மாதிரி இருக்குது, சுற்றிலும் தண்ணி, அந்த அதில் அந்த திண்டில் அந்த ஒரு ஏழு எட்டு ஒட்டகம் வந்து அங்கே அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி மறுமை நாள் ஏற்படும் போது என்ன நிகழ்ச்சி நடக்கும்னு நல்லா சொல்கிறானோ அதில் ஒரு வார்த்தை கவனிங்க. திருக்குர்ஆன் எட்டு எண்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் நாலாவது வசனம், சூழ் நிறைந்த ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் போது மறுமை நாளில் அந்த மறுமை நாளுடைய சாம்பிளை ஒரு டீசர் போட்டு காமிக்கிறான் பாருங்க. அதான் நான் டீசர்ல வார்த்தை பயன்படுத்துறேன். அது இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் இது ஒரு டீசராக இருக்கலாம். இது திருந்தலைன்னு சொன்னால் அது மெயின் பிக்சர் ஸ்டார்ட் ஆயிரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவங்க தெரிய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது சொல்லி காமிக்கிறான். அது அநியா அநியாயக்காரர்கள் செய்வதை விட்டு அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான்னு அல்லாஹ் பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்று அவர் அவர்களுக்கு வந்து அவங்க பாவத்தை அதிகப்படுத்துறதுக்கு தான் சொல்கிறான். ஒன்று பாவத்தை அதிகப்படுத்துறதுக்கு அவங்க வந்து அந்த அவகாசம் கொடுக்கறது வந்து தமக்கு நன்மை என்பதாக திண்ணமாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவங்க பாவங்களை அதிகப்படுத்துவதற்காகத்தான். அவங்க பா அதாவது அவங்க பாவத்தையும் திருந்திட்டாங்கன்னா ஓகே, அவங்க தப்பிச்சிட்டாங்க. தெரிஞ்சு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னால், மன்னிப்பு கேட்டு திருந்திட்டாங்கன்னு சொன்னால் திருந்தினாங்க. இவர் என்ன பண்ணணும்? அது ஒரு பேர் என்ன, முகமது, அந்த மன்னர் பேர் வந்து முஹம்மத் பின் ராசித் அல் மக்தூம். அவர் என்ன பண்ணணும்? அல்லாஹ் வந்து ஒரு சின்ன சாம்பிள் காமிச்சிட்டான், ஒரு டீஷர்ட் போட்டு காமிச்சிட்டான். இது மாதிரி ஒரு நூறு மடங்கு புயல் வெள்ளம் வந்து என்ன ஆகும், நூறு அலிஸ்லாம் காலத்தில் வந்த மாதிரி. அதனால் இப்போயே திருந்தி மது ஒழிச்சிடணும், கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடணும், சூதாட்டத்தை ஒழிச்சிடணும், விபச்சாரம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்து அந்த நாட்டை துபாயை வந்து சரி பண்ணால் அல்லா அல்லா அல்லாவுடைய தண்டனையும் த தப்பலாம். அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு இந்த இதெல்லாம் சரி பண்ணால் அவருடைய தப்பலாம். இல்லைன்னு சொன்னால் மிகப்பெரிய பேரழிவு வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இந்த விஷயத்தை அவருக்கு அந்த மன்னர் காதுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த எபிசோடு. இது எப்படி தமிழில் நீங்கள் பேசுகிற எப்படி போனால் க க இறைவன் நாடினால் கண்டிப்பாக போகும். இதை பார்க்குற ஒரு தமிழும் அறிவையும் தெரிஞ்ச ஒருத்தருக்கு கூட அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். அதனால் எப்படியோ அல்லாஹ் நாடினால் விஷயம் கொண்டு போய் சேர்ந்து விஷயம் போய் மன்னர் காதுக்கு போய் சேர்ந்துடும். அவர் திருந்தி திருந்திட்டால் அல்ஹம்துலில்லாஹ், திருந்தாவிட்டால் அவர் அல்லா அல்லாவுடைய அதாபு வேதனையை அவர் எதிர்பார்க்கட்டும். அவரிடம் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்த யாராவது அவ இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி, திருக்குர்ஆன் வசனத்தை எடுத்து சொல்லி அவரை அவரை திருத்த முயற்சி செய்யுங்கள். அப்படி முயற்சி செய்து அதில் வெற்றி பெற்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துபாய், U A E உள்ளிட்ட அனைத்து நாடுகளையும் காப்பாற்ற மட்டும் மற்ற மட்டுமல்ல பாலஸ்தீன மக்களுக்கு அவருக்கு உதவி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அது அதில் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். அதன் மூலமாக பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திர ப பாலஸ்தீனம் கிடைக்க வேண்டும் என்ற துவாவுடன், அதற்காக அரபு நாட்டு முஸ்லீம் மன்னர்கள் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.